ஓம் நமோ நாராயணாய. Welcome back to my channel. Tirumala திருப்பதியினுடைய இன்றைய தரிசனம் பற்றின அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் எப்பவும் போலயே பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய இலவச தரிசன டிக்கெட்ஸ்னு சொல்லக்கூடிய எஸ்எஸ்டி டிக்கெட்ஸ் பக்தர்களுக்கு அதிகாலை 2 மணி முதலே வழங்கப்பட்டது. கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய எஸ்எஸ்டி கவுண்டர்ஸ் அப்படிங்கிறது விஷ்ணு நிவாசம் 1, விஷ்ணு நிவாசம் இது ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்குது. இரண்டாவது சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் திருப்பதியினுடைய மத்திய பேருந்து நிலையம் ஆப்போசிட்டில் இருக்குது. அலிபிரி நடைபாதையின் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள்லையும் பக்தர்களுக்கு அதிகாலை 2 மணி முதல் பக்தர்களுக்கு ஸ்லாட்டட் சர்வ தரிசன டிக்கெட்ஸ் பக்தர்களுக்கு இஷ்யூ செய்யப்பட்டது. ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை வழியாக செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அதிகாலை 6 மணி முதல் ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. விஷ்ணுனிவாசம், சீனிவாசம், அலிபிரியினுடைய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள்ல எல்லாம் அதிகாலை 2 மணி முதலும் ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதையில் காலை 6 மணி முதலும் இந்த 4 இடங்கள்லையும் இலவச தரிசன டிக்கெட்ஸ்னு சொல்லக்கூடிய எஸ்எஸ்டி டிக்கெட்ஸ் ஆதார் கார்டை பக்தர்கள் காண்பித்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த நாளுக்கான ஒதுக்கீடு மட்டுமே முடிந்தவுடன் கவுண்டர் க்ளோஸ் செய்யப்படும் அப்படிங்கிற பேசிஸில் இன்று ஸ்ரீவாரி மெட்டில் 3000 டிக்கெட்ஸ் பக்தர்களுக்காக வழங்கப்பட்டது. இன்று இந்த 3000 டிக்கெட்ஸும் இன்றைய, அதாவது நவம்பர் மாதம் 29ஆம் தேதி இன்றைய தரிசனத்துக்கான டிக்கெட்ஸ் மட்டுமே ஸ்ரீவாரி மெட்டில் வழங்கப்பட்டது. விஷ்ணுனிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த 3 இடங்கள்லையும் இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி மற்றும் நாளை நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2 நாட்களுக்கான ஸ்லாட்டட் சர்வ தரிசன டிக்கெட்ஸ் 22,643 டிக்கெட்ஸ் ஆனது வழங்கப்பட்டது. இப்போ நீங்கள் திருமலைக்கு ஆன் the வேல இருக்கிறீங்க அப்படின்னா கூட நாளை காலை அதிகாலை தரிசனத்துக்கான ஸ்லாட்டட் சர்வ தரிசன டிக்கெட்ஸ் நீங்கள் போய் கீழ் திருப்பதியில் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா பேலன்ஸ் டிக்கெட் 2693 டிக்கெட்ஸ் பேலன்ஸ் இருக்கிறதா இந்த கரண்ட் நியூஸில், அதாவது இப்போ மதியம் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 3:30 மணி இந்த சுச்சுவேஷனுக்கு 2693 டிக்கெட்ஸ் பேலன்ஸ் இருக்கிறதா இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. திருமலை திருப்பதியினுடைய நேற்றைய தரிசன நிலவரம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி திருமலையில் ஸ்ரீவாரி மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த பக்தர்கள் 59,952 பக்தர்கள் தரிசனம் செய்திருக்காங்க.
முடிக்காணிக்கை கொடுத்த பக்தர்கள் 21,714 பக்தர்கள். மலையப்ப சுவாமிக்கு உண்டியல் காணிக்கையாக கொடுத்தது 3.84 கோடி. 25 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 13 மணி நேரம் ஆனது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருமலையினுடைய சிஆர்ஓ ஆஃபீஸினுடைய அக்கமடேஷன் அவைலபிலிட்டி இன்ஃபர்மேஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். 50 ரூபா 100 ரூபா ரூம்ஸ் இன்று அதிகாலை 2:40 மணி ஸ்டேட்டஸ் படி 1011 ரூம்ஸ் அவைலபிலிட்டி இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. அதுவே இன்று காலை 8:30 மணி ஸ்டேட்டஸ் படி 1711 ரூம்ஸ் அவைலபிலிட்டி இருந்ததாகவும், 8:20 மணிக்கு 382 டிக்கெட்ஸ் மட்டுமே இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. 1000 ரூபா 1500 ரூபா ரூம்ஸ் 50 ரூம்ஸ் மட்டுமே அவைலபிலிட்டி காமிச்சிருந்தாங்க. இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி தரிசனம் ஸ்டேட்டஸ் பற்றி பார்க்கலாம். வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் 25 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள், அதாவது எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் டைரக்ட் சர்வ தரிசனத்தில் தரிசனம் செய்வதற்கு 13 மணி நேரம் ஆனதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதை இன்று காலை 8 மணி நிலவரப்படி பக்தர்கள் நேரடி சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 13 மணி நேரம் ஆனதுங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு தந்திருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.